ஓம் ஈஸ்வரா குருதேவா. அம்மா பார்லால் சாமி சாமிம்மா சர்க்குருதேவரின் அருளாசியும் அருள் சக்தியும் நாம் அனைவரும் பெறுவோம். அகத்திய மா மகர்ஷிகள் முதல் எல்லா மகர்ஷிகளின் அருள் சக்தியை நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா. துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் எங்கள் உயிர் ஒளி உடல் முழுவதும் படர்ந்து இரத்த நாளங்களில் கலந்து இரத்த நாளங்களில் உள்ள ஜீவ ஆன்மாக்கள் ஜீவணுக்கள் அனைத்தும் பெற்று இந்த தீப ஒளி திருநாளில் அனைவரும் இருளான உணர்வுகளை அனைத்தும் நீக்கி ஒளியான உணர்வுகளை கூட்டி அசுர உணர்வுகளை அனைத்தையும் நீக்கி பேரருள் பேரொளி என்ற உணர்வுகளை நமக்குள் பெருக்கி என்றும் 16 என்ற ஏகானந்த வாழ்க்கை வாழ்ந்திடுவோம். இப்பிறவியின் நோக்கமான பிறவி நாளனையை குரு அருளால் பெற்றிடுவோம். இப்பொழுது ஞானகுரு அருளிய மகரிஷிகள் வெளிப்படுத்திய உண்மை நிலைகள் என்ற புத்தகத்திலிருந்து தீபத்திலிருந்து ஒளி பரவும் இடங்களிலெல்லாம் இருள் நீங்குகின்றது. தீபத்திலிருந்து ஒளி படரும் இடங்களிலெல்லாம் இருள் நீங்குகின்றது. இருள் நீங்கிய இடங்களில் இருந்த பொருட்கள் அனைத்தும் தெரிகின்றது. இருள் நீங்கிய இடங்களில் இருந்த பொருட்கள் அனைத்தும் தெரிகின்றது. அதை போன்று மனிதர்கள் தங்கள் உடல்களில் கலந்துள்ள வெறுப்பு, வேதனை, சலிப்பு, சஞ்சலம், கோபம், குரோதம், பயம் போன்ற அசுர குணங்களின் இருள் சூழ்ந்த விஷத்தன்மையை நீக்கிடச் செய்வதற்கே தீப ஒளி திருநாள் ஞானிகளால் அறிந்துணர்ந்து செயல்பட வேண்டிய நிலையில் உணர்த்தப்பட்டது.
மனிதனின் வாழ்க்கையில் ஒவ்வொரு சந்தர்ப்பங்களிலும் தங்களை அறியாது வேதனை என்ற விஷமான உணர்வுகளை சுவாசிக்க நேருவதால் நல்ல குணங்கள் அனைத்திலும் விஷமான உணர்வுகள் கலந்து விடுகின்றன. மனிதனுக்கே உரித்தான சிந்தித்து செயல்படும் ஆற்றல் மிக்க குணங்கள் அனைத்திலும் விஷமான உணர்வுகள் பெருகிவிடுகின்றன. இதனால் சிந்திக்கும் நிலையை செயல் இழக்கச் செய்து விடுகின்றது. இதுபோன்ற அசுர உணர்வுகள், இதுபோன்ற அசுர குணங்கள் மனித உடலில் செயல்படாமல் வீழ்த்திடச் செய்யும் நாள்தான் தீப ஒளி திருநாள். வாழ்க்கையில் எவர் மீது வெறுப்பு, காழ்ப்புணர்ச்சி, கோபம், குரோதம், பகைமை போன்ற நிலைகள் கொண்டு இருந்தாலும் தீப ஒளி நாளன்று பகைமை கொண்ட அனைவரையும் நினைத்து மகரிஷிகள் காட்டிய அருள்வழிப்படி பகைமையை மறந்து மகரிஷிகள் அருள் சக்தி எல்லோரும் பெற வேண்டும். என்னை அறியாது சேர்ந்த இருளான செயல்கள் அனைத்தும் நீங்க வேண்டும். நான் பார்ப்போர் அனைவரும் நலம் பெற வேண்டும். நான் பார்ப்பது அனைத்தும் நல்லதாக வேண்டும். என்னை பார்ப்பவர்கள் அனைவரும் வாழ்வில் நலமும் வளமும் பெற வேண்டும். மனித வாழ்க்கையில் அறியாது சேர்ந்த இருள் நீங்க வேண்டும். மகரிஷிகளின் அருள் ஒளி அனைவரும் பெற வேண்டும் என்று தியானித்து செயல்படச் செய்வதே மகரிஷிகள் உணர்த்திய தீபவழி, தீபாவளி. குரு அருளை பெறுவோம், அருள் வழியில் செல்வோம், மெய்ப்பொருள் காண்போம், மெய்ப்பொருள் அடைவோம். ஓம் ஈஸ்வரா குரு தேவா. குருவே சரணம், குருவே துணை.